தோழர்களுக்கு அவசரமாக பகிருங்கள், உடனே பகிருங்கள் அப்படின்னு பல வீடியோக்கள் நேற்று இரவு முதல் வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக் இன்பாக்ஸ்ல குவிஞ்சு கிடக்குது. அதை எல்லாமே நான் வந்து பார்க்கும்போது மெரினாவில் இருக்கக்கூடிய குப்பங்கள்ல, ஐஸ் ஹவுஸ், திருவல்லிக்கேணி போன்ற பகுதிகளில் போலீஸ்காரங்க அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை ஏற்படுத்தி அங்க ஒவ்வொரு வீடுகளுக்கும் புகுந்து பெண்களை அசிங்கமாக கொச்சையாக திட்டுவது, அங்க வாசல்ல இருக்கக்கூடிய வாகனங்களை அடித்து நொறுக்குவது, மேலும் வந்து ஆண்களை எல்லாம் தேடி பிடிச்சி கைது பண்ணுவது, அடிச்சு நொறுக்குவது, இதையே அவங்க வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரோட்ல ஒரு பையன் போனா அவனை பிடிச்சி நீ போராட்டத்துக்கு போனேன்னு போட்டு அடிக்கிறாங்க. என்ன நடக்குது அங்க? அவசரப்படாத அறிவிக்கப்படாத அவசர நிலைய மெரினாவுல இவங்க எப்படி கொண்டு வராங்க? மீனவர்கள், எளிய அடித்தட்டு மக்கள்கள், போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் போராளிகளுக்கும் உணவு கொடுத்தது ஒரு குத்தமா? அவங்களுக்கு ஒரு தண்ணி கொடுத்தது ஒரு குத்தமா? இப்படி போட்டு அவர்களை போட்டு அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை ஏற்படுத்தி அவர்களை அடித்து சித்திரவதை பண்ணி ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு கரு கலைஞ்சிருச்சு. 2 வயது பெண்ணு இறந்துட்டேன்னு சொல்லி அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அழுகக்கூடிய வீடியோவை நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப வேதனையாகவும் வருத்தமான ஒரு செய்தியாவே இருக்குது. சமூக நீதியை வந்து நாங்க வந்து மேம்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக கட்சி கள்ள மௌனமா இருக்கிறாங்க. ஏன் மௌனமா இருக்கிறீங்க? அறிக்கை கமிஷன் கொடுத்துட்டா உங்க வேலை முடிஞ்சு போச்சா? வேற வேற எதுவுமே கிடையாதா? உங்களுடைய மௌனம் இன்னைக்கு பாதி பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். ஈழம் அரசியல் மீனவர்கள்னு இலங்கையில பேசக்கூடிய அரசியல் கட்சிகள் இங்க மௌனமா இருக்காங்க, கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. மாணவர்களுக்காக இளைஞர்களுக்காக அவங்க வந்து நின்னுட்டு இன்னைக்கு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. alanganallurல ஊர் கமிட்டி அறிவிக்குது, நாங்க ஜல்லிக்கட்டு பிப்ரவரி 5ஆம் தேதி நாங்க நடத்த போறோம்ட்டு. நடத்தாதீங்க நீங்க. உங்களுக்காக குரல் கொடுத்து உங்களுக்காக வந்து உணவு தண்ணீர் கொடுத்தவன் இன்னைக்கு அடிபட்டு செத்துக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு அங்க ஜல்லிக்கட்டு தேவையா? இப்போ நான் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பேசல, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை பேசிக்கிட்டு இருக்கிறேன். சினிமாக்காரங்க அவங்க அதுக்கடுத்து மேல இப்ப பாதி உனக்கு பேதினா மூடிட்டு போயிருக்கலாம். நீ பண்ண அறிக்கை என்ன சொன்ன? சமூக விரோதிகள். இன்னைக்கு அதே தான் மையமா வைத்து அங்க கலவரங்கள் போலீஸ்காரங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்ஜே பாலாஜி, தயவு செய்து நீ வீடியோவே பேசாதப்பா, பெரிய தலைவலி உன்னோட. லாரன்ஸ் 1 கோடி குடுக்கறேன்னு சொன்னாரு, கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. அதே நேரம் வந்து கடைசி வரைக்கும் போராட்டத்து களத்துல நின்னாரு. நான் மெரினாக்கு போனேன், போலீஸ்காரங்க விடல, எல்லாரையும் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு வந்து மோடிக்கு நன்றி, எல்லாரும் கிளம்பி போயிருங்க, சட்டம் வந்துருச்சு இப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு கைது செய்யப்பட்ட மாணவர்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? அடிபட்டு நிக்கிற அவங்களுடைய பெற்றோர்களும் அவங்களுடைய அவங்களை சார்ந்தவங்களும் தான் தர்ணா போராட்டம் ரோட்ல நடத்துறாங்க. எந்த சினிமாக்காரனும் வந்து நடத்தல. நீங்க விமர்சனத்துக்கு மைக்க புடிச்சிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து இன்னைக்கு வருமானம் எல்லாமே கேள்விக்குறியா இருக்கு. உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து கைது செய்யப்பட்ட மாணவர்களுக்கு வழக்குல இருந்து நீங்க விடுவிக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க?
ஒண்ணுமே பண்ணாம மௌனமா இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கெல்லாம் வந்து கூத்தாடிகள் அப்படின்றத நிரூபிக்கிறீங்க. நிஜ ஹீரோக்களே கிடையாது. கமலுடைய அறிக்கை மட்டும் ஓரளவு திருப்திகரமா இருந்துச்சு. கமிஷனர் முழு பூசணிக்காய மூடி மறைச்சிட்டாரு. ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு கேவலமான ஒரு நிலையை தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஏற்படுத்திருக்கிறாங்க. இதுல குடியரசு தினம் வேற வருது. குடியே போய்கிட்டு இருக்குது. குடியரசு தினம் ஒரு கேடான ஒரு கேள்வி வேற இருக்குது. அரசாங்கத்தின் கூலிப்படை அதிமுக அரசுடைய மொத்த குடிமையும் இன்னைக்கு பாஜக கையில இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு சீரழிஞ்சு கிடக்குது. நேத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறோம் அந்த வீடியோலாம். இவங்கெல்லாம் வந்து நிஜ தீவிரவாதியை பிடிக்க போறாங்களாம். போலீஸ்கள் மக்களின் எதிரி, நண்பன்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. பத்திரிகைக்காரங்களை அடிக்கிறான், பொதுமக்கள் அடிக்கிறான், பெண்களை கொச்சையா பேசுறான். கமிஷனருக்கும் கமிஷனர் ஜார்ஜி, கமிஷனர் அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து தண்டிக்கப்படணும். அப்பதான் வந்து ஒரு இவங்க இந்த அளவுக்கு செய்யறதுக்கு ஒரே காரணம், நாளைக்கு தமிழ்நாட்டுடைய நலனுக்காக எந்த ஒரு மாணவர்களும் இளைஞர்களும் கூடிடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கம்தான். இவங்களுக்கெல்லாம் திருப்பி அடி கொடுக்கறது தேர்தல் காலத்துலதான். ரொம்ப ஒரு வேதனையான ஒரு செய்தி. நன்றி.